மனைவியின் நடத்தையில் சந்தேகப்பட்டு அவரை கொலை செய்த கணவன் பின்னர் துண்டு துண்டாக வெட்டி குக்கரில் வைத்து சமைத்து ஆற்றில் வீசிய சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆந்திர மாநிலம் பிரகாசம் மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் இராணுவ வீரரான குருமூர்த்தி ஹைதராபாத்தில் மனைவி வெங்கட மாதவியுடன் வசித்து வந்தார். கடந்த சில ஆண்டுகளாக மனைவியின் நடத்தையில் சந்தேகப்பட்ட அவர் அவ்வப்போது மனைவியுடன் தகராறு செய்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த 16ஆம் தேதி மனைவியை கொலை செய்த குருமூர்த்தி சடலத்தை யாருக்கும் தெரியாமல் துண்டு துண்டாக வெட்டி குக்கரில் வைத்து சமைத்துள்ளார். பின்னர் சமைத்த கரித்துண்டுகளை ஏரியில் வீசி தடயங்களை மறைத்துள்ளார். வெங்கடமாதவியின் பெற்றோர் அளித்த புகாரின் பேரில் தற்போது குருமூர்த்தி கைது செய்யப்பட்டுள்ளார். மனைவியை கொலை செய்யும் முன்னர் இதேபோல் தெருநாயை அடித்துக் கொன்று அதனை சமைத்து பின்னர் ஏரியில் வீசி தடயத்தை அழித்துள்ளார். அதே பாணியை பின்பற்றி மனைவியை கொலை செய்த சம்பவம் ஹைதராபாத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.
గురుమూర్తి అనే వ్యక్తి ఆర్మీలో పనిచేసి రిటైర్ అయ్యి ప్రస్తుతం కంచన్బాగ్లో సెక్యూరిటీ గార్డ్గా పనిచేస్తుండు. గత 5 సంవత్సరాలుగా మన వెంకటేశ్వర కాలనీ జిల్లెలగూడలో ఉంటుండ్రు. ఉన్న తర్వాత ఆ ఫిర్యాదు ఇచ్చిన సుబ్బమ్మ దాంట్లో ఇచ్చిన కంప్లైంట్ ఏందనగా 16వ తారీఖు ఈ నెల జనవరి 16వ తారీఖు తన కుమార్తె మాధవికి, అల్లుడికి గురుమూర్తికి ఇద్దరికి చిన్నపాటి గొడవ జరిగిందని, ఆ గొడవ జరిగితే మధ్యాహ్నం 12 o'clock ఆ సమయంలో ఈ మాధవి ఇంటి నుంచి వెళ్ళిపోయిందని చెప్పి ఫిర్యాదు ఇవ్వగా ఆమె ఫిర్యాదు మేరకు కేసు నమోదు చేయడం జరిగింది. అటు కేసు నెంబరు 81/2025.